மணமேல்குடி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் ஒன்றிய கழக செயலாளர் வழங்கினார். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணமேல்குடி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மணமேல்குடி வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட மாவட்ட, ஒன்றிய, வாக்குச்சாவடி அளவிலான நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி மணமேல்குடி வசந்தம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மணமேல்குடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சக்தி ராமசாமி தலைமை வகித்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு பொங்கல் பண்டிகைக்காக புத்தாடைகள் உள்ளிட்ட பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய அவைத் தலைவர் உமாபதி, துணை செயலாளர் வீரப்பன், மாவட்ட பிரதிநிதி குமரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர்கள் சக்திவேல், மாலதி கணேசன், மணமேல்குடி நகர செயலாளர் ராஜா, தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அறந்தாங்கி செந்தில்வேலன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பிரபுராமன், துணை அமைப்பாளர்கள் விக்னேஸ்வரன், ராஜாராமன், ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் வினோத்குமார், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் செந்தில்வேலன், முகமது நலீம், சிராஜுதீன், நிர்வாகிகள் ஆர் கே சிவா, தேவேந்திரன், குமாரவேல், ஆனந்தராஜா, தீபன் ஆவுடையப்பன், வெங்கடேசன், ஸ்ரீதரன், ஜெய்சங்கர், ராஜமாணிக்கம் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, கிளை, வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தவிடு
ஒன்றியத்தை சேர்ந்த ஒருவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் நமக்கெல்லாம் நாம் ஒவ்வொருத்தரும் சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி தான். அந்த அடிப்படையிலே யாரும் கருத்துக்கள் வேற்று வேற்று கருத்துக்கள் இல்லை என்பதை ஒன்றிய கழகத்தில் நாங்கள் நிரூபிக்கின்றோம். நீங்கள் ஒரு மக்கள் தொண்டராக வருவதற்கு என்ன வேலையோ அதை நீங்கள் செய்யுங்கள், நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வருகிறேன்.
தொகுதி தொடர்ந்து இந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டாலும் கூட்டணி கட்சி இல்லாமல் நாமும் வெல்ல முடியாது என்கின்ற ஒரு யதார்த்த சூழ்நிலை எல்லாம் கூறினாலும் கூட தலைவரோட சாதனை, தலைவர் எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றிருப்பதனால் நாம் எல்லா கூட்டணி கட்சியும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கின்றோம். ஆகையால் தலைவர் அறிவிக்கின்ற அந்த வேட்பாளரை கண்டிப்பாக வெற்றி பெறச் செய்வோம். இருந்தாலும் இந்த முறை தலைவரிடத்திலே ஒரு கோரிக்கையை வைத்து தொடர்ந்து நமது தொண்டர்கள் கூட்டணி கட்சி கூட்டணி கட்சியை வாக்களித்த ஒரு தொய்வான சூழல் உள்ளது, இந்த முறை கண்டிப்பாக உதயசூரியன் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை உங்கள் சார்பாக நாங்களும் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம், வைப்போம் என்பதை இந்த நேரத்தை கூறிக்கொண்டு நேரத்திலே பெரிதாக எதுவும் செய்ய முடியலைனாலும் தலைவர் சிறப்பாக செய்திருக்கிறார். அந்த வகையிலே ஒன்றிய கழகமும் உங்களுக்கு அந்த தொண்டர்களின் அந்த பொங்கல் கொண்டாட்டத்தில் பங்கு பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே ஒரு சிறு சிறு அன்பளிப்புகளை கொடுத்து வருகின்ற சட்ட சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் அந்தந்த பகுதியிலே ஒவ்வொரு பூத் வாரியாக இப்ப இன்னும் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்கின்ற வெற்றிகரமாக முடித்திருக்கின்றோம். இதற்கு அடுத்து பொங்கல் முடித்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருக்கக்கூடிய பிஎல்சி தனக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நூறு வாக்குகளை வீடு வீடா சென்று தலைவர் அறிவித்திருக்க திட்டங்கள், தலைவர் அறிவித்திருக்கின்ற மகளிருக்கான திட்டங்கள், மாணவர்களுக்கான திட்டங்கள், கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீத சாலைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆக வருகின்ற காலங்களில் இன்னும் அதிகமான திட்டங்களை கொண்டாந்து சேர்ப்பதற்கு மீண்டும் தலைவரை இரண்டாவது முறையாக அரியணையில் அமர்த்துவதற்கு நீங்கள் எல்லாம் இந்த ஒரு மூன்று மாத காலம் மிக கடுமையாக உழைக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பை நம்பி நானும் தலைவரிடத்திலே வாக்குகளை கொடுத்து அதிகமான வாக்குகளை மணமேல்குடி வடக்கு ஒன்றியத்திலே பெற்று தரும் என்ற வாக்குறுதியை கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்தில் உங்களை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மோனிசா. ஆமா சார், கொடுத்தாச்சு, முன்னாடி சொல்லியாச்சு. வீரமுத்து. அதுக்கடுத்து ஆனா காரக்கோட்டை மட்டும்தான். அடுத்து எஸ் ரேணுகாதேவி. இந்த வீரமுத்து. ஏ சேகர் ஒண்ணு, வீரசேகர் ஒண்ணு. ஏ சேகர்.